ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். அப்போ தான் பேசுகிறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். இங்கே பார்த்தோன்னா நம்ம மாயா வந்து தேவி மாதிரி கார்த்திக் கூட பேசிகிட்டு இருக்காங்க. கார்த்தி, எங்கள் அம்மா அப்பா வந்து ஒரு வெட்டிங் ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போயிட்டாங்க, ஆனால் நான் போகவே இல்லை அப்படின்னதும், ஏ மாயா நீ போகலை அப்படின்னு கார்த்திக் வந்து கேட்குறாங்க. அதுவா, அங்கே அவங்க போயிருக்கிற இடம் வந்து ரொம்பவே ஜுவல்லரி ஷாப்புக்கு வந்து ஓனர் வீடு. அங்கே எல்லாரும் நிறைய நகை போட்டு வருவாங்க. என்னோட நகையெல்லாம் எங்கள் ஊரில் வச்சுட்டு வந்துட்டேன், இப்போ என்கிட்ட நகை இல்லை, அதான் நான் போக இல்லை அப்படின்னதும், அவ்வளோ தானே, நான் கொடுக்குற நகை நீ போட்டுட்டு போ அப்படின்னு கார்த்திக் சொன்னதும் உடனே மாயா, ஐயோ உங்களுக்கு எதுக்கு இந்த சிரமம், அதெல்லாம் வேணாம் கார்த்திக் அப்படின்னு மாயா வந்து நடிக்கிறாங்க. இங்கே பாருங்க, எங்கள் அத்தை வந்து புது நகை இங்கே வாங்கி வச்சிருக்காங்க, அதுவும் ட்ரெடிஷ்னலான நகை, நான் அதை கொண்டு கொடுக்குறேன் அப்படின்னதும் கண்டிப்பாக அது கோவில் நகைங்கிற மாதிரி மாயா வந்து புரிஞ்சுக்கிறாங்க. ஓகே கார்த்திக், அப்படின்னா நம்ம மீட் பண்ணியிருந்தோம்ல இடம், அந்த இடத்துக்கு வந்துடுறீங்களா அப்படின்னு கார்த்திக் கேட்டதும் உடனே மாயாவும் ஐயோ என்ன இவன் திடீர்னு கேட்குறான், என்ன பண்ற அப்படின்னு யோசிச்சுட்டு ஓகே கார்த்திக் அப்படின்னுட்டு மாயா வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. இதான் நமக்கு சரியான சந்தர்ப்பம் அவளை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு அப்படின்னுட்டு கார்த்திக் என்ன பண்றாங்கன்னா, புவனேஸ்வரி மறைச்சு வச்சிருந்த அந்த ஜுவல்லரி எல்லாத்தையுமே ஒரு பேக்ல மறைச்சு போட்டுட்டு நேரா தேவியை பாக்குறதுக்கு கிளம்பிடுறாங்க. இதே டைம் நம்ம சிவாவை தான் காமிக்கிறாங்க. சிவா நேராக போலீஸ் ஸ்டேஷன் வந்திருக்காங்க நம்ம ரகுராம பார்க்க. அப்போ இன்ஸ்பெக்டர் வந்து விடாம தடுத்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா கார்த்திக் வந்து நகையோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன இவளை என்ன காணுமே அப்படின்னு போதும் சரியா ஒரு கார் வருது. அதுல நம்ம ரேஷ்மா தான் தேவிங்கிற பேர்ல வராங்க. ரேஷ்மாவோட ஸ்டைல் அழகை பார்த்து கார்த்திக் வந்து மெய் மறந்து போய் நின்றுட்டு இருக்காங்க. ஹாய் கார்த்திக் அப்படின்னதும், என்னால் நம்பவே முடியலங்க, நீங்க இவ்வளோ அழகா உங்களுக்காக வெயிட் பண்ணது தப்பே இல்லைன்னு தோணுது அப்படின்னு கார்த்திக் சொன்னதும், அதெல்லாம் இருக்கட்டும் கார்த்திக் அப்படின்னதும், இந்தாங்க இந்த நகையெல்லாம் உங்களுக்கு தான் வச்சுக்கோங்க அப்படின்னதும் நகையை பார்த்துட்டு இவ்வளோ நகை போதும் கார்த்திக், இவ்வளோ நகை எதுக்கு, உங்க அழகுக்கு இந்த நகையெல்லாம் ஈடே ஆகாதுங்க அப்படின்னு கார்த்திக் ஐஸ் வைக்கிறாங்க. ஓகே கார்த்திக் ரொம்ப thanks, நான் ஃபங்க்ஷன் முடிச்சதும் போட்டுட்டு இதே இடத்துல கொண்டு கொடுக்குறேன், நீங்க இங்கேயே வெயிட் பண்றீங்களா அப்படின்னதும், கண்டிப்பாங்க நான் இங்கேயே வெயிட் பண்றேன் அப்படின்னதும் ஓகே கார்த்திக் பாய் அப்படின்னு சொல்லிட்டு ரேஷ்மா அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. கார்த்திக் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா மாயாவை மீட் பண்ண வராங்க. அவங்க வந்து நம்ம மாயாவோட க்ளோஸ் ஃப்ரெண்ட். ரொம்ப thanks Devi, miss miss தேவி அப்படின்னு மாயா சொன்னது, ஏய் எனக்காக நீ எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்க, இது எல்லாம் சாதாரணமான விஷயம், இந்தா நகை அப்படின்னதும் மாயா பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதான் அம்மனோட ஒரிஜினல் நகை, எனக்கு இன்னும் ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு மாயா சொன்னதும் கண்டிப்பா மாயா நான் இங்கே இருக்கேன் அப்படின்னுட்டு மறுபடியும் ரேஷ்மா அங்கேயே வெயிட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம மாயா வந்து நகையை எடுத்துட்டு நேராக கோவிலுக்கே வந்துடுறாங்க. அங்க வந்து பூசாரி இருக்காங்க.
ஐயா நீங்க எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லுமா, ரகுராம் ஐயா வந்து இப்படி நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லைம்மா அப்படின்னதோ, ஐயா நகை எடுக்கலன்னு நீங்க நம்புறீங்களா அப்படின்னதோ, இங்க பாருங்கம்மா கண்டிப்பா ஐயா இப்படி ஒரு கேவலமான வேலையை செய்ய மாட்டார்னு நான் நம்புறேன் அப்படின்னு அந்த இடத்துல பூசாரி சொன்னதும், சரிங்க சாமி இங்க பாருங்க அம்மனோட ஒரிஜினல் நகை எங்கிட்ட தான் இருக்கு அப்படின்னு மாயா சொன்னதும் பூசாரி அதிர்ச்சி ஆறாங்க. என்னம்மா சொல்ற? ஆமாங்க ஐயா, எங்க பெரியப்பாவை பழி வாங்கணும்னே அவருக்கு வேண்டாதவங்க தான் நகையை மாத்தி வச்சிருக்காங்க. இப்போ அவங்க கிட்ட இருந்து தான் நான் நகையை எடுத்து வந்திருக்கேன், இப்போவே ஊரை கூட்டி சொல்லலாமா அப்படின்னு பூசாரி சொல்றாங்க. இல்லைங்கய்யா இப்போதைக்கு யார்கிட்டையும் எதுவும் சொல்ல வேணாம், ஏன்னா இப்போ நான் சொல்ற நிலைமையில இல்லை, நீங்க இன்னும் ஒரு ஹெல்ப் பண்ணணும். இப்போ அங்க இருக்கிற போலி நகையை என்கிட்ட கொடுத்துட்டு இந்த ஒரிஜினல் நகையை உள்ள வச்சிருங்கய்யா அப்படின்னதும், கண்டிப்பாமா இந்த கோவில் எனக்கு வேலை வாங்கி கொடுத்ததே ரகுராம் ஐயா தான், இவருக்காக நான் பண்ண மாட்டேனா என்ன அப்படின்னுட்டு ஒரிஜினல் நகையை கொண்டு வச்சுட்டு டூப்ளிகேட் நகையை வந்து மாயா கையில வந்து பூசாரி கொடுத்துடுறாங்க. ஐயா நான் சொல்ற மாதிரி ஒண்ணு பண்ணுங்க அப்படின்னுட்டு மாயா ரகசியமா ஒரு திட்டத்தை கொடுத்ததும் உடனே அந்த பூசாரியும் சரின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா சிவா வந்து ரகுராம பார்க்க இன்ஸ்பெக்டர்கிட்ட பிளீஸ் சார் ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு போறேன் அப்படின்னதும் இன்ஸ்பெக்டரும் சரின்னு சொல்றாங்க. நேரா நம்ம சிவா வந்து அண்ணன் கவலைப்படாதன்னு இப்போ கூட நான் லாயர்கிட்ட பேசிட்டு தான் வந்திருக்கேன், உன்னை நான் வெளியில எடுத்துருவான் அப்படின்னதும் பரவாயில்ல சிவா பாத்துக்கலாம் அப்படின்னு ரகுராம் சொல்றாங்க. அண்ணன் ஒரு விஷயம் தெரியுமான்னு, நகை அடு நகையை மறைச்சு வச்சது யாருன்னு கண்டுபிடிச்சிட்டேன்னு, எடுத்தது வேற யாரும் இல்லை, அதுக்கு நானும் ஒரு வகையில காரணம் தான், அது பார்வதி தான் அப்படின்னதும் ரகுராமுக்கு இடி விழுந்த மாதிரி போயிடுது. என்ன சிவா சொல்ற? ஆமான்னு அவ இப்படி பண்ணுவான்னு நினைச்சு கூட பார்க்க இல்லைன்னு, இப்போவே இந்த விஷயத்த சார்ட்ட சொல்லி நான் ஒன்னும் வெளியில எடுக்கிறேன் அப்படின்னதும் என்ன சிவா பேசிட்டு இருக்க, ஆமா இந்த விஷயம் யார் யாருக்கு தெரியும் அப்படின்னு ரகுராம் கேக்குறாங்க. நீ நான் அண்ணி அப்படின்னதும் சரி இதோடய இந்த விஷயம் முடியட்டும், இந்த விஷயம் இனி யாருக்கும் தெரிய வேணாம், ஏன்னா பார்வதி நம்ம வீட்டை பொண்ணு. இங்க பாரு சிவா, ஒரு ஆம்பளை அசிங்கப்பட்டா அந்த ஆம்பளையோட போயிடும், ஆனா ஒரு பொண்ணு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டா அவ குடும்பத்துக்கே அது மிகப்பெரிய பிரச்சனை. உனக்கு சின்ன பையன் வேற இருக்கா, அவனோட எதிர்காலத்தை வேற பாதிக்கும். இங்க பாரு என் தம்பி ஒரு முன்னாடி அசிங்கப்படக்கூடாது, அதனால இந்த உண்மை யாருக்கு தெரியக்கூடாது அப்படின்னதும் அண்ணன் என்னென்ன பேசிட்டு இருக்க, இங்க நீ உள்ள இருக்கி, இங்க பாரு சிவா அதான் என்ன எடுக்க நீ இருக்கல்ல, இங்க பாரு இந்த உண்மை எக்காரணத்தை கொண்டு யாருக்கும் தெரியக்கூடாது சரியா அப்படின்னதோ கவலைப்படாதுன்னு நான் உன்னை எப்படியாவது பெயில் எடுத்துடுறேன் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு சிவா அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. ரகுராமும் ரொம்ப ஃபீல் பண்றாங்க. இந்த பக்கம் வீட்டுக்கு வந்ததும் உடனே ஜானகி பாட்டி ரமணி எல்லாம் ஓடி வந்து என்னாச்சுப்பா சிவா அப்படின்னதோ, அண்ணி நான் நிறைய லாயர்கிட்ட கேட்டு பார்த்துட்டேன், எல்லாருமே அனலை வெளியில எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னதும் எல்லாரும் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அப்போ நம்ம சிவா மொட்டை மாடியில நின்று ஃபீல் பண்ணும் போது பார்வதி ஜானகியும் வராங்க. என்னாச்சுங்க ஆமா சி மாமாவை வெளியில எடுக்கலாமா அப்படின்னது பேசாதடி, எனக்கு வர கோபத்துக்கு ஒன்று இல்லாம பண்ணணும் போல தோணுது. சிவா என்னப்பா ஆச்சு அப்படின்னு ஜானகி கேட்குறாங்க. அண்ணு அண்ணி நான் லிங்கத்திட்ட போய் கேட்டேன் அண்ணி, அவன் எனக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை, நகை என்கிட்ட இல்லைன்னு சொல்லிட்டான் அப்படின்னதும் பார்வதி சம அதிர்ச்சி ஆகிறாங்க. என்ன இவர் இப்படி பண்ணிட்டாரு, எங்க எதுக்காக அவர் இப்படி சொல்லணும், ஏன் அவர் ஒன்றும் உன்ன மாதிரி இழிச்ச வாய் கிடையாதுல்ல அப்படின்னதும் பார்வதி ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அண்ணி ஆனால் ஒரு விஷயம் தெரியுமா, இன்னைக்கு நான் அண்ணனை போய் பார்த்தேன் அண்ணி, அவர் என்ன சொன்னார் தெரியுமா அப்படின்னு நம்ம ரகுராம் சொன்ன எல்லா விஷயத்தையுமே பார்வதி கிட்ட சொல்றாங்க சிவா. இதை நினைச்சு நம்ம பார்வதி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நேரா கோவிலை தான் காமிக்கிறாங்க. அங்க வந்து மாயா போட்ட திட்டம்படி அந்த பூசாரி வந்து சாமி வந்த மத வந்த மாதிரி ஆடி நடிச்சிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்தா ஒரு மக்கள் எல்லாம் வந்துடுறாங்க. இங்க பாருங்க, தப்பு பண்ணிட்டீங்கன்னா ஒரு மக்களா சேர்ந்து தப்பு பண்ணிட்டீங்க, ஒரு உத்தமனை நீங்க போலீஸ் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பிட்டீங்க, இங்க இருக்கிற நகை எல்லாமே வந்து ஒரிஜினல் நகைடா அப்படின்னதும் எல்லாரும் செம அதிர்ச்சி ஆறாங்க. இங்க என்ன நடக்குது, ரகுராம் வீட்டுல இருந்து எல்லாரையும் வர சொல்லுங்க அப்படின்னதும் புவனேஸ்வரி இன்னொரு பக்கம் ரகுராம் வீட்டுல இருந்து எல்லாருமே கிளம்பி நேரா கோவிலுக்கு வந்துடுறாங்க. சாமி என்ன சொல்றீங்க சாமி அப்படின்னதும் ஆமாடா உடனே நகையை வந்து செக் பண்ணுங்க அப்படின்னு நடிச்சிட்டு பூசாரி மயங்கி விழுந்ததும் அவரை எழுப்பி விடுறாங்க. உடனே ஆசாரியாரை வர சொல்லுங்க அப்படின்னதும் ஆசாரியாரும் வந்து நகையை வந்து செக் பண்ணிட்டு ஐயோ இது முழுக்க சுத்த தங்கம் அப்படின்னு சொன்னதும் நம்ம புவனேஸ்வரி குடும்பத்துக்கு இடி விழுந்த மாதிரி போயிடுது. இன்னொரு பக்கம் நம்ம ரகுராம் வீட்டுல இருந்து வந்தவங்களும் செம்மையா அதிர்ச்சி ஆகுறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த எபிசோட்.